சர்க்குருவே சரணம். அப்போ சாமியை பார்க்கறதுக்கு பெரிய பெரிய அரசியல்வாதியெல்லாம் வருவாங்க. ஆனால் சாமி வந்து அரசியல்வாதி வந்தாங்கன்னா அங்கே இருக்க மாட்டாங்க, கிளம்பி போயிடுவாங்க. சாமி வந்து சந்திக்க விரும்ப மாட்டாங்க. ஒரு முறை வந்து தமிழ்நாட்டுடைய முக்கியமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சிஎம் பதவியில் இருந்தவங்க வந்தாங்க. அப்போ கூட சாமி சந்திக்கலை, கிளம்பிட்டாங்க. அவங்க அவங்க வந்து கணக்கம்பட்டிகள் நுழையும் போது சாமி வந்து அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. ரஜினிகாந்த் சார் மட்டும் நைட்டில் வந்து பார்த்துட்டு போனார். அவர் வர்றதும் தெரியாது, சாமியை பார்க்குறதும் தெரியாது, போயிடுவார். அப்படி அவர் வந்தார்னா நைட்டில் தான் ஒரு பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி அந்த மாதிரி நேரத்தில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்ணுவார். ப்ரேயர் பண்ணிவிட்டு கிளம்பி போயிடுவார். அவர் வர்றதும் வே அங்கே யாருக்குமே தெரியாது. டிரைவருங்க சாமிகிட்ட இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கிறது யார் என்னன்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு என்ன பெரிய கூட்டம் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இதில் சினிமா நடிகர்களில் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேரில் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் சூர்யா சாரும் வந்து கிட்டத்தட்ட அவர் சாமி இருக்கும் பொழுதே வந்து அவரும் வந்து போயிருக்காரு. சூர்யா சாருக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு லைஃபு டேர்ன் பண்ணி விட்டுருக்காங்க சாமி. மிகப்பெரிய ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்தாங்க. எல்லாருமே சுவாமிகிட்ட என்ன கேட்ட வரமோ அந்த வரத்தை சாமி கொடுத்துருக்காங்க. ஆனால் சாமியை தான் என் செஞ்சாங்கன்னு சொல்லி யாரும் சொல்லத்துக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க. அது என்னமோ தெரில. சாமி வந்து செஞ்ச செஞ்சாங்கன்னு சொல்கிறது கூட மனம் வரல. நிறைய பேர் நான் பார்த்துட்டேன். அது வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருப்பாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் அவங்க மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் வணங்குறாங்க, வீட்டில் உட்காந்து வணங்குறாங்க. நிறைய பெரிய பெரிய பிரபலங்கள் எல்லாம் வணங்குறாங்க. இப்போ சாமியை வணங்காதவங்களே யாருமே கிடையாது. அத்தனை பேரும் சாமியை வணங்குறாங்க. அவங்களுடைய அற்புதம், அவங்களுடைய பவர் எல்லாமே தெரிஞ்சிருக்குது. எல்லாம் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் சாமி வந்து பவர்ஃபுல் காடுங்கிறது இன்றைக்கி இருக்க எல்லா பிரபலங்களுக்கும் தெரியும்.
அது தெரிய அதுக்கு அதனால தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கணக்கம்பட்டி வந்து பிரபலங்கள் வந்து பிரபலப்படுத்தலை. கணக்கம்பட்டி வந்து பகவானுடைய பவரில் பெரிய லெவலில் வந்து எல்லா மக்களுக்கும் சாமி எப்படிலாம் கருணை புரிஞ்சாங்கங்கிறத வெளி உலகத்துக்கு தெரிய தெரிஞ்சு தான் மக்கள் வந்து குமிகிறாங்களே தவிர இந்த பிரபலங்கள்லாம் வந்து போகிறாங்கிறதுக்காக கணக்கம்பட்டி வளரல. அவங்க கடவுள். இந்த பிரபலங்கள்லாம் ஒரு மேட்ரு அவங்களுக்கு. அவங்க என்னாச்சா யாரை வேணாலும் ஸ்டார் ஆக்குவாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.